இப்போ தான் கவின் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நிறைய வருஷம் ஆயிடுச்சு நான் ஒரு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் அட்டென்ட் பண்ணி, because <clears throat> yeah, it's been a while, I think, since I've had a big screen release in Tamil. So இந்த படத்தோட கதை மாதிரி the stakes are high. I think for all of us, uh, it's an important film for Kavin in his career. ருஹானியோட first Tamil படம், விகர்ணன் ஃபர்ஸ்ட் படம். அண்ட் சொக்கு சார், சொக்கு சார் எங்கே? ஆ, வணக்கம். சொக்கு சாரோட முதல் படம் as a producer. And so with all your blessings, hopefully it will be a grand success. None of this would have been possible without the mentorship of our dear sir, Mister Vetrimaaran. He's, அவர் தான் வந்து கிராண்ட் பப்பட் மாஸ்டர் மாதிரி, நாங்கெல்லாம் you know, like his little puppets. <laughs> But thank you, thank you for everything. G V, uh, G V சொன்ன மாதிரி we, we actually go long way back, and இந்த ஆல்பம் அவர் பயங்கரமாக just he's hit it out of the park, really. I think it's நீங்கள் ரீசெண்டாக பண்ண ஆல்பமில் of course Amaran is very beautiful, but it is is a fun album. நீங்கள் you know it's one of your most fun albums, and I really think யூத்தோட பயங்கரமாக கனெக்ட் ஆகும். ஆர்டி சார், ஆர்டி சாரோட படம் ஷூட் பண்ணால் அந்த படத்தில் எல்லாரும் அழகாக இருப்பாங்க, அதுதான் அவரோட speciality. So thank you, sir. And of course thank you to all my co actors and Pavan. <laughs> Um, I guess I prefer to keep my speeches short and sweet. So please wish us all the very best for November twenty-first. Thank you.
So best wishes to Andrea. அவங்க வந்து அவங்க ஜேர்னி ஸ்டார்ட் ஆன, அவங்க சிங்கராக ஃபஸ்ட் டைம் வந்து ஹாரிஸ் ஸ்டுடியோக்கு வந்து மீட் பண்ணி அவங்க அன்னியனில் பாடும்போது நான் இருந்தேன். அன்னைக்கு வந்து நானும் அவங்களும் தான் அன்னியனில் வந்து சேர்ந்து பாடினோம், அஹ் ஒரே ஆல்பமில் பாடினோம். I remember her. அப்போ அவங்க வந்து நாங்கள் ஸ்கூல் கல்ச்சுரல்ஸ்லாம் பண்ணும்போது அவங்க வந்து லேடி ஆண்டாளில் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ கல்ச்சுரல்ஸ் அப்பயே அவங்க பயங்கர ஃபேமஸ் அவங்க. அதுக்கப்புறம் அவங்க சிங்கராக அவங்க ஒ- ஒரு ஒரு ஸ்டேஜ் அவங்க லைட் மியூசிக்கில் பாடும்போதும் காம்படிஷன் வந்து அவங்க ஸ்கூலுக்கு எங்கள் ஸ்கூலுக்குலாம் இருக்கும். ஸோ அப்போத்துலேருந்து எனக்கு அவங்கள தெரியும். அண்ட் then அன்னியனில் அவங்களுடைய ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிற அன்னைக்கு நான் இருந்தேன். ஸோ ரெண்டு பேருமே பாடினோம் ஹாரிஸ் சார் மியூசிக்கில். ஸோ இப்போ வந்து அவங்க வந்து ஓன் ப்ரொடக்ஷன் ஆரம்பித்து, so she started with this film. I wish the best for her. அவங்களுக்கும் சொக்கலிங்கம் சாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ப்ரொடியூசராக இந்த படம் வந்து டெஃபினட்டாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஃபிலிமாக இருக்கும். ஒரு கலெக்ட் பண்ணுற ஒரு ஃபிலிமாக அமையணும். அவங்க ரெண்டு பேருக்கும் நிறைய படங்கள் அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்.
அதுக்கப்புறம் வெற்றி, அவருக்கும் this film should be one, என்ன சொல்கிறது, அந்த பவன் சொன்னார் கடையை மு- கடையை வ- பல கடைகளை வந்து திறப்பார் அப்படின்னு. ஸோ கடையை வந்து திறந்துடலாம் இந்த படத்துக்கு அப்புறம். So best wishes to Vetri. அதுக்கப்புறம் வந்து டிரெக்டர் விகர்ணன், ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து விகர்ணன் அமிச்சாரு. அந்த ஐடியா ஒன்று சொன்னார், ரொம்ப குவர்க்கியாக இருந்துச்சு. Like unlike Vetrimaaran production, unlike Vetri அப்படி தான் இருந்துச்சு. எப்படி என்ன வெற்றி ஒரு மாதிரி அஹ், வேற மாதிரி இருக்கே, இது எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு வந்து கேட்டு அப்படி ஆரம்பிச்சது. Vikarnan came up with script. It was very very interesting. So அப்படி தான் எடுத்தோம். அண்ட் இந்த படத்து இந்த படம் வந்து எப்படி சொல்றது, ஒரு ஹேஸ்ட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம். அஹ் அந்த மா- அந்த ஒரு ஜானர் இருக்கும். நிறைய ஷேட்ஸ் இருக்கு இந்த ஃபிலிமில். ஸோ மியூசிக்கலாக நிறைய ட்ரை பண்ணியிருக்கோம். ஒரு ஸ்கோராகவும் சரி ஃபிலிமாகவும் ரொம்ப ஒரு ரேசியான ஒரு ஃபிலிமாக இருக்கும். So I'm happy to work with Rajasekar sir again. ஏன்னா அந்த டைம் நான் சினிமாவுக்கு வர ஸ்டார்டிங் டைம், நான் வெற்றிலாம் ஸ்டார்டிங்கில் ஒன்றா வரத்துக்கு முன்னாடி அவர் வந்து காக்க காக்க அந்த பீரியடில் வந்து பயங்கரமான ஃபிலிம்ஸ் எல்லாருமே ஸ்டன்னிங்கான ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காரு அவர். ஹாரிஸ் சார், ஆண்டனி சார், இவங்கெல்லாம் டீமாக நிறைய ஃபிலிம்ஸ் பண்ணியிருந்தாங்க. So I'm happy to work with Rajasekar sir. அப்புறம் so best wishes to the team, best wishes to Kavin. இது வந்து ஒரு first time, I mean I'm doing a lot of films with young heroes also. First time I'm working with Kavin. I wish the best for him. And Ruhani, best wishes. அவங்க இன்னொரு படம் துல்கரோட நடிச்சிருக்காங்க, ஆகாசம்லோ ஒக தாரான்னு. அதுவும் வந்து நான் பண்ணுறேன். அதுவும் it will be one nice film. So ரெண்டு ஹிட் ஃபிலிம்ஸ் இருக்குது உங்களுக்கு. So best wishes. Mask வந்து பெரிய ஹிட் ஆகணும். Thank you.